பிரிய மாடுபே நீங்களெல்லாம் திருப்பலிக்கு வந்திருக்கிறீர்கள் நிறைய பேர் கூலிக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நிறைய புரிஞ்சவங்களுக்கு புரியும் கூலி திரைப்படம் வந்திருக்கு ரிலீஸ் ரஜினி படம் பைபிளும் தெரியல சினிமாவும் தெரியல நிறைய பேர் எனக்கு கூலிக்கு போயிருப்பதனால் திருப்பலிக்கு வரல இதை விட நான் அதிகமாக எது பார்த்தேன் பருவாயில் கூலியே பார்த்தா ஒரு உண்மையா தூக்கிட்ட இருந்தும் தூக்கி இருக்க மாட்டீங்க பரவாயில்லை பிடிமாடு இன்றைக்கு நாம் மூன்று விழாக்களை நினைவுபடுத்தி நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் ஒன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை இந்தியை முழுவதுமாக கொண்டாடி கொண்டிருக்கிறது இந்திய சுதந்திர தினத்தினுடைய வாழ்த்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் சுதந்திர தின வாழ்த்துக்கள் இரண்டாவது ஒத்துக்கிட்டேன் நீங்க அதுக்கு என்ன சொல்லு தெரியாம முடிக்கிறது ஒத்துக்கிட்டேன் ஓகே இரண்டாவது அன்னை மரியா விண்ணேற்பு அடைந்த விழாவை கொண்டாடுகிறோம் பண்ணை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணிற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாள் கொள்ளப்பட்டாள் என்ற அந்த புடாவை கொண்டாடுகிறோம் இந்த மறை உண்மை எந்த தேவ ரகசியத்தில் வருது ஓகே இங்க கடைசியில் இருக்கு அன்னை கடைசி கடைசியில் கடைசிக்கு அடுத்து நான்காவது அன்னை மரியால் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாள் இயேசு விண்ணுக்கு போனதும் அன்னை மரியால் விண்ணுக்கு போனதும் சமமா ரெண்டு ஒன்னா என்ன வேற அது ஹை கிளாஸ் இது லோ கிளாஸ் அன்னை மரியால் விண்ணுக்கு எடுத்துக் கொல்லப்பட்டாள் எடுத்துக்கிட்டாங்க ஆண்டவரேசு உயிர்த்தெழுந்தார் விண்ணகம் சென்றார் அவரை போனார் அன்னை மறியால் எடுத்துக்கொள்ளப்பட்டாள் கொள்ளப்பட்டாள் இந்த விழாவைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம் அதனால் விண்ணரசி அந்த பெயர் வைத்துகளுக்கெல்லாம் இன்றைக்கு வாழ்த்துக்கள் நாம விழாவினுடைய வாழ்த்துக்கள் மூன்றாவதாக நமக்கு மட்டுமே உண்டான ஒரு விழா அந்தோனியாவுடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிறோம் இன்னைக்கு யாராவது பிறந்தவனாக்கிறீங்களோ இன்னைக்கு ஆகஸ்ட் பதினைந்து ஓகே பிரிய நான் ரிவர்ஸில் இருந்து சிந்தனைகளை விழாக்களை பற்றி சொல்ல விரும்புகிறேன் முதலில் அந்தோனியாவுடைய பிறந்த நாள் விழா அந்தோனியார் மார்ட்டின் த்ரீசா இந்த தம்பதிகளுக்கு பிறந்தார் எந்த வருஷம் பிறந்த அதெல்லாம் ஒன்றும் பண்ண போறதில்லை குழந்தை பருவத்தை மட்டும் கொஞ்சம் யோசிப்போம் நல்ல அப்பா அம்மா கடவுள் மீது ஆழமான நம்பிக்கை கொண்ட தாய் தந்தைக்கு பிறந்தவர் தான் அந்தோனியார் இந்த பிள்ளைகள் நடுவில் வேற கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண ஓகே எப்போதுமே கடவுள் மீது பக்தி கொண்ட தாய் தந்தையாக இருந்தமையால் எப்போதுமே அவர்கள் திருப்பலிக்கு சென்று திவ்ய நற்கனை உட்கொள்ளக்கூடிய பெற்றோர்களாய் இருந்ததனால் குழந்தை பருவத்தில் இருந்தே அந்தோனியாரும் தெய்வ பக்தி உள்ளவராய் அதில் மிக குறிப்பாக நற்கனின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவராய் இருந்தார் மிக விரைவாகவே நற்கனை உட்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்பினார் எப்போதுமே நற்கனை முன்பாக ஜெபிப்பதிலே அவர் கவனமாய் இருந்தார் அந்த இளம் வயதிலேயே ஒரு கத்தோலிக்க மறையில் அவர் வளர்ந்ததினால் குருவாக வேண்டும் என்பதிலே அவருக்கு ஆவல் அதிகமாய் இருந்தது அவர் நினைத்தபடியே அவர் விருப்பத்தின்படியே அவர் குருவாக வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்தார் அந்த சிறு வயதில் அவர் குருவாக மாற வேண்டும் என்ற அந்த எடுத்த முடிவு அவர் குருவாக மாறுவதற்கு உதவியது ஆக இந்த பிறந்த நாள் விழாவை அந்தோனி அவருடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே நிறைய செய்திகளை நான் சொல்லலாம் பெற்றோர்கள் பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறோம் அல்லது நம்முடைய விசுவாசம் தான் பிள்ளைகளுக்கு போகிறது அதெல்லாம் நான் விட்டுறேன் நான் இங்கே எடுத்துக்கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்றால் சிறு வயதில் உங்கள் பிள்ளைகள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதுதான் அவருடைய வாழ்க்கையாக மாறும் உங்களுடைய பிள்ளைகள் என்ன முடிவு எடுக்க நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்களோ அதுதான் அவளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய குழந்தைகளாக உடைய குழந்தைகளை நீங்கள் வளர்த்தீர்கள் என்றால் அவருடைய வாழ்க்கை நல்லதாக அமையும் நன்மைக்கு மாறாக நல்லதுக்கு மாறாக அவர்கள் முடிவுகளை எடுப்பவர்களாக நீங்கள் வளர்ப்பீர்கள் என்றால் அதுதான் அவருடைய வாழ்க்கையாக இருக்கும் ஆக நாம் எடுக்கிற முடிவுகள் தான் நாம் யார் நம்முடைய வாழ்க்கை என்ன என்பதை தீர்மானிக்கும் யுவர் டிசிஷன்ஸ் வில் அஃபெக்ட் யுவர் லைஃப் உங்களுடைய முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கும் நல்ல முடிவுகள் நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் கெட்ட முடிவுகள் அல்லது தீய முடிவுகள் தீமையை கொண்டு வரும் நாம் எடுக்கிற முடிவுக்கு நாம் தான் ரெஸ்பான்சிபிள் நான் எடுக்கிற முடிவுக்கு அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும் நல்லது எடுத்தால் நல்லது கிடைக்கும் கெட்டது எடுத்தால் கெட்டது கிடைக்கும் அப்போ நான் எடுக்கிற முடிவுக்கு நான் தான் பொறுப்பு இந்த உலகம் அப்படி இருக்குது அந்த அளவு உலகம் அப்படி இருக்குது அது கடைசியாக அதை நம்ம பார்க்க போகிறோம் இந்த உலகம் இப்படி இருக்கு அந்த உலகம் இருக்கு அதனால என் வாழ்க்கையை நான் இப்படி மாற்றிக்கிறேன் அல்ல நான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுக்கும் அந்த முடிவினால் வரக்கூடிய விளைவுகளுக்கும் நான் தான் பொறுப்பு அப்போது உங்களுடைய குழந்தைகளை எப்படிப்பட்ட முடிவுகளை எடுப்பதற்கு நீங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள் அந்தோனியாவுடைய அம்மாவும் தாயும் தந்தையும் அந்தோனியாரை நல்ல முடிவு எடுப்பதற்கு உதவியாக இருந்தார்கள் நல்ல முடிவுகளை எடுப்பதற்கு அப்பா அம்மா உதவியாக இருந்தாங்க இன்றைக்கு நமக்கும் நல்ல முடிவுகளை எடுக்க தெரியல நம்முடைய பிள்ளைகளுக்கும் நல்ல முடிவு முடிவுகளை எடுப்பதற்கு கற்றுக் கொடுக்க தெரியல அதனால் தான் இன்றைக்கு பல குடும்பங்களில் பிள்ளைகளுடைய வாழ்வு சிதைந்து போயிருக்கிறது பிரியமானவர்களே வாழ்க்கை என்பது ஒரே ஒரு தடவை தான் அது நன்றாக வாழ முடியும் அல்லது தீமையான வழியிலே போக முடியும் என்ன முடிவு எடுக்கிறோம் என்ன முடிவுகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுக்க கற்றுக் கொடுக்கிறோம் சிறு வயதிலே நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருந்துச்சு நல்லது உங்கள் பையன் சூஸ் பண்ணுறாங்க உங்கள் பொண்ணு சூஸ் பண்ணுறாங்க நல்லதை மட்டுமே பேசுகிறாங்க எது தேவையோ அதை மட்டுமே வாங்குகிறார்கள் பார்ப்பதெல்லாம் வாங்குவது கிடையாது பார்ப்பதுக்கெல்லாம் ஆசைப்படுவது கிடையாது எது தன்னுடைய படிப்புக்கு தன்னுடைய கடமைகளுக்கு தன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு எது தேவையோ அது மட்டும் என்னுடைய பிள்ளைகள் சூஸ் பண்ணக்கூடிய ஒரு பழக்கத்தை முடிவெடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை என் பிள்ளைகளுக்கு நான் உருவாக்கி கொடுக்கிறேன் என்றால் அது அவனுடைய ஃப்யூச்சரை மாற்றும் அது நல்லதுக்கு கொண்டு வரும் இன்றைக்கு அவர்கள் முடிவெடுக்க தெரியாமல் எல்லாமே சரி எல்லாமே நல்லது எல்லாமே தேவை எல்லாமே அவசியம் என சொல்லி தேர்ந்தெடுக்கக்கூடிய தெளிவு இல்லை அப்படினா பிள்ளைகளோட எதிர்காலம் மிக கடினம் அப்ப இன்னைக்கு அந்தோனியாவுடைய பிறப்பு விழாவின் வழியாக நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய அல்லது உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்றால் அந்தோனியார் நல்ல முடிவு எடுத்தார் அந்த முடிவு அவரை புனிதராக மாற்றியது அந்தோனியா வாழ்ந்த காலத்தில் அதே தேதியில் அது அதே நாட்களில் இருந்த நிறைய குழந்தைகள் இருந்தார்கள் பல எல்லாம் புனிதர்களாக மாறல இவர் எடுத்த முடிவு வேறு அவர்கள் எடுத்த முடிவு வேறு இவர் நல்ல முடிவை எடுப்பதற்கு அப்பா அம்மா உதவினாங்க பல பேர் நல்ல முடிவுகள் எடுக்கலை நல்ல முடிவுகள் எடுப்பதுக்கு அப்பா அம்மா உதவி செய்யலை நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய பண்பை அந்தோனியாருக்கு அவருடைய தாயும் தந்தையும் கற்றுக் கொடுத்தது போல அவருடைய தாயும் தந்தை நல்ல முடிவுகள் எடுப்பதற்கு கற்றுக் கொடுத்த போது அந்தோனியார் அதை நல்ல விதமாக ஏற்றுக்கொண்டது போல இன்னைக்கு அப்பா அம்மாவும் சரி பிள்ளைகளும் சரி நல்ல முடிவுகளை எடுத்தால் அந்த குடும்பத்தில் நல்ல மனிதர்கள் உருவாகுவார்கள் உங்கள் பையன் செயின்ட்டாக வருவான் உங்கள் பொண்ணு செயின்ட்டாக வருவான் அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல நல்ல மனிதர்களாக இருப்பார்கள் நல்ல பிள்ளைகளாக இருப்பார்கள் குறைந்தபட்சம் நல்ல கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள் இது முதல் முதல்ச்சி அப்போது கடவுள் கொடுத்திருக்கிற குழந்தைகளை கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய தாளந்துகளை எப்படி பயன்படுத்துகிறோம் ரெண்டாவது இன்றைய விழா அன்னை மரியாதையுடைய விண்ணேற்பு பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம் அன்னை மரியாதைய விண்ணேற்பு பெருவிழாவை நான் இந்த நல்ல முடிவுகள் எடுப்பதை வைத்து நான் கனெக்ட் பண்ண விரும்புகிறேன் அன்னை மரியாளுக்கு விண்ணேற்பு நிகழ்வு நடக்க அது அன்னை மரியாளுக்கு விண்ணேற்பு விழா நடந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன ஒய் காட் கேவ் திஸ் அ ஒண்டர்ஃபுல் கிஃப்ட் டு மதர் மேரி அன்னை மரியாள் ஆன்மா உடலோடு மோட்சத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த ஆசிர்வாதத்தை கடவுள் அன்னை மரியாளுக்கு மட்டும் ஏன் கொடுத்தாரு தண்ணி ஆண்டு கொப்பு கொடுத்தார் வேற பெற்றோர்கள் நல்ல சத்தமா பேசுங்க ஜென்ம பாலம் பிறந்தாங்க ஓகே தாழ்ச்சி சொல்லுங்க சொல்லுங்க ஓகே பெரிய மாணவர்களே ஜென்ம பாவனம் பிறந்தாங்க அவங்க அப்பா அம்மா நல்லா வளர்த்தாங்க எல்லாம் சரி கபிரியல் சமன் சாணவர் அன்னை மறியாளுக்கு வந்து தோன்றுகிறார் இறைமகனை பெற்றெடுக்க வேண்டும் என்ற செய்தியை சொல்லுகிறார் அன்னை மரியாள் இது எங்கனமாகும் என்று கேட்கிறாள் வானத்துவது அதுக்கெல்லாம் பதிலை சொல்கிறாள் தென் இஸ் எட் எஸ் முடிவெடுத்தாள் முடிவெடுத்தாள் அன்றைக்கு முடிவெடுக்க தெரியாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு அன்னை மறியாள் விண்ணக வாழ்வை பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை கிளியர் கட்டா சொன்னாங்க ஆம் நம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் அதான் முடிவெடுப்பது பார்க்கலாம் இன்னைக்கு கொஞ்சம் விட்டுடுங்க நாளைக்கு நால அடுத்த மாதம் சொல்கிறேன் அதுக்கு அடுத்த மாதம் சொல்கிறேன் யோசிச் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறேன் இல்லைங்களா அன்னை மறியாள் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு ஆமாம் நான் முடிவெடுத்து விட்டேன் என்ன ஆனாலும் நான் அதிலிருந்து தவற மாட்டேன் யூத சமூகத்தில் இந்த பணியை எடுப்பது திருமணமாகாமல் ஒரு குழந்தையை சுமப்பது என்பது அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது அந்த சூழ்நிலையிலும் கூட அவளால் முடிவெடுக்க முடிந்தது அந்த முடிவுதான் அன்னை மறியாளுக்கு முடிசூட்டக்கூடிய விண்ணகத்திலே மண்ண விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசியாக முடிசூட்டக்கூடிய அளவுக்கு அந்த முடிவு அன்னை மறியாலை உயர்த்தியது ஒருவேளை அன்னை மரியாளுக்கு முடிவெடுக்க தெரியாமல் அப்படியே இருந்திருந்தால் ஒருவேளை அன்னை மரியாள் இறைவனுடைய தாயாக வேண்டும் இறைவனை தாயாக கூடிய பாக்கியம் கிடைத்திருக்காமல் போயிருக்கும் நல்ல முடிவை அன்னை மரியாள் எடுத்தாள் விண்ணக விண்ணேற்பை அவள் பெற்று கொண்டாள் மீண்டும் அதே செய்தி தான் நான் சொல்லுகிறேன் அன்னை மரியாவுடைய விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாடுகிற போது மாதாவை போல முடிவு எடுக்க முடியுமா பெரிய மாடலில் முடிவு எடுப்பது ரொம்ப ஈஸி கிடையாது இஃப் யூ மேக் ஏ டிசிஷன் யூ ஷூட் ஸ்டாண்ட் பை தட் நீங்கள் அதில் இருக்கணும் நாம் நிறைய முடிவில் எடுப்போம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முப்பது ஜனவரி மாதம் பிறக்க போது புது வருஷம் பிறக்கும் போது முப்பத்தொன்னாந்தேதி ஆயிரத்தி எட்டு ரெசல்யூஷன் எடுப்போம் நாளிலிருந்து எக்ஸசைஸ் நாளிலிருந்து நாலு மணிக்க எஞ்சிக்கணும் இருந்து சுறுசுறுப்பா நாளிலிருந்து வானத்துக்கு ஒரு நாள் தான் வெஜ்ஜி நிறைய முடிவுகள் நிறைய வாக்குறுதியில் எடுப்போம் ஆனா எத்தனை நாள் உங்க சிரிப்பே சொல்லுது நாங்கள் முடிவை எடுக்கதில்ல அப்படின்னு எடுத்து அதை எடுத்து கடைபிடிச்சு அதை விட்டுட்டா அது ஒரு குற்றச்சாள் மனச மனசு கொஞ்சம் குத்தம் ஐயோ விட்டுட்டமேன்னு சொல்லி எடுக்காம இருந்தா பிரச்சனையே கிடையாது எதுக்கு எடுத்து தோற்று போயிட்டு பெரிய மாணவர்களே வி மேக் லோட் ஆஃப் டிசிஷன்ஸ் மனைவியோட அன்பாக இருக்கணும் பிள்ளைகளோட அன்பாக இருக்கணும் கோபப்படக்கூடாது அடுத்தவங்களை பற்றி பேசக்கூடாது அடுத்தவங்களை பற்றி தப்பாக சொல்லக்கூடாது ஜெபிக்கணும் இறைவாத்து வாசிக்கணும் பூசிக்க போகணும் நம்முடைய பிஸ்னஸில் நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் வீட்டில் இப்படி இருக்கணும் எந்த ஒரு முடிவாது எந்த ஒரு டிசிஷனாவது நடைமுறைக்கு வருதா எல்லாம் பாதிதான் பாதிதான் பாதி எதையுமே நாம் இறுதி வரை கொண்டு போவதில்லை நம்முடைய மாணவர்கள் பிள்ளைகள் கல்வியாண்டு தொடங்கும் போது அப்படியே பயங்கரமாக படிக்கணும் அப்படின்ட்டு ஆனால் போக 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 விட்டுரும் நம்முடைய முடிவுகளில் நாம் நிலைத்திருப்பதில்லை அன்னை மரியாள் நிலைத்திருந்தாள் எவ்வளவு சோதனைகள் வந்திருக்கும் தூக்கிட்டு குழந்தைய தூக்கிட்டு ஓடுங்க இங்கிருந்து அங்கே வாங்க குழந்தைய சாகடிக்க போகிறாங்க எவ்வளவு துன்பங்கள் ஆனால் அவளுடைய முடிவில் ஒருபோதும் பின்வாங்கியதில்லை அந்த ஒரு முடிவு எடுத்தினுடைய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்ததுனால அந்த முடிவு எடுத்தால் எடுத்ததுனால் வந்த விளைவுகளையும் கூட தாங்கிக் கொண்டதுனால் கடவுள் கொடுக்கிறாரு விண்ணகத்துக்கு வாங்க இந்த மண்ணகத்துக்கு ஒன்று விண்ணக தாயாக விண்ணகத்தை உங்களுக்கு இடம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடவுள் இன்னைக்கு அந்த பரிசு கொடுக்கிற பெரிய நல்ல முடிவுகள் எடுப்ப எடுப்பவர்களுக்கு காலம் பரிசை கொடுக்கும் உடனே கொடுக்குமா இம்மிடியாக கொடுக்குமா தெரியாது ஆனால் நல்ல முடிவுகளுக்கு எப்போதுமே பரிசு உண்டு நல்ல முடிவுகளுக்கு எப்போதுமே காலம் நல்லதை மட்டுமே கொடுக்கும் தீமை முடிவுகள் தீய முடிவுகளில் இப்போ வேண்டும் என்றால் நமக்கு சொகுசாக மகிழ்ச்சியாக மன நம்முடைய குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணுற போல தீய முடிவுகள் இப்போ இருக்கும் ஆனால் காலப்போக்கில் அது ஒருபோ அது ஒருபோது நன்மையை பெற்றுக் கொடுக்காது ஒரு வாக்கியத்தை படித்தேன் ஒரு சொல்வார் ஒரு கொலை பண்ணிட்டு இருப்பார் அவரை பார்த்து அது கதை தான் அது இந்த கதையில் வரக்கூடிய கதாநாயகனை பார்த்து கூட என்னவோ சொல்லுவான் தப்பு பண்ணிட்டீங்க ஆனால் நீங்கள் மாட்டிக்கல தப்பிச்சிட்டீங்க இதான் அந்த பணியாளன் சொல்லுவான் தப்பு பண்ணிட்டீங்க மாட்டிக்கில நீங்கள் தப்பிச்சிட்டீங்க இந்த கதாநாயகன் சொல்லுவான் தப்பு செய்கிறவன் ஒருபோதும் தப்பிப்பதில்லை தவறுகள் செய்பவர்கள் ஒருபோதும் தப்பிப்பதில்லை தள்ளி கொண்டு போகிறார்கள் தண்டனையிலிருந்து தள்ளி கொண்டு போக முடியுமே ஓடிய ஒருபோதும் தப்பிக்க முடியாது தீய முடிவுகள் எப்போ வேணுமென்றால் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம் ஆனால் ஒருபோதும் நீடித்த சந்தோஷத்தை அது கொடுக்காது நல்ல முடிவுகள் இப்போ நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காமல் இருக்கலாம் ஆனால் அன்னை மறியாளர் இந்த விண்ணேற்பு விட நமக்கு சொல்லுது கண்டிப்பாக ஒரு நாள் அதற்கு நன்மை பயக்கும் நல்ல முடிவுகளை அன்னை மறியால் எடுத்தாள் இந்த விடா அதுதான் நமக்கு சொல்லுது பெரிய மூன்றாவது நம்ம இந்திய நாட்டினுடைய பெருவிடாவை கொண்டாடுகிறோம் இந்திய நாடு சுதந்திரம் அடைந்தது நாம்லாம் ஃப்ரீயாக இருக்கோம் உண்மைதான் வி ஆர் ஃப்ரீ நம்ம ஜனநாயக நாட்டில் ஃப்ரீயாக இருக்கிறோம் நினச்சா எந்த இடத்துக்கு ஒன்று போகலாம் வழிபடலாம் பேசலாம் எதை வேணாலும் படிக்கலாம் எல்லாம் நமக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கு நாம் வெளிப்புறத்தில் அடிமைகளாக இல்லை யாரும் நம்ம அடிமைப்படுத்தலை என் வீட்டில் வேலை செய்ய அது செய் யாரும் அடிமைப்படுத்தலை எந்த அரசை நம்ம அடிமைப்படுத்தலை அவுப்டர் வேர்ட்ஸ் வி ஆர் ஃப்ரீ ஆனால் நாமே நமக்குள் அடிமைகளாக மாறிக்கொண்டிருக்கிறோம் நான் தான் பாசு நான் தான் ஸ்லீப் நான் தான் முதலாளி நான் தான் வேலைக்காரன் எனக்குள்ளே இரு மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்னது புரியாமல் பேசுங்க கமல் போல அப்படின்னு நினைக்கலாம் நானே பாஸ் நானே வேலைக்காரன் என்னது பிரிய மாணவர்களே நான் கோபப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனால் நான் கோபப்படுகிறேன் இதில் நீங்க யாரு நானே கோபப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனால் நானே கோபப்படுகிறேன் நீங்க யாரு நான் யாரு கோபப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவனா கோபப்படுகிறவனா சொதப்பிட்டீங்க பாத இது வரைக்கும் எது புரிஞ்சுது இப்போ வந்து சொதப்பிட்டீங்க இப்படி இதுதான் அடிமைத்தனம் நாம் கோபப்படாமல் இருக்க வேண்டும் என்பது சுதந்திரமாக நான் இருக்குன்னு நினைக்கிறது ஆனால் ஏதோ ஒன்று எனக்குள் அடிமைத்தனம் வருகிறது நான் கோபப்படுகிறேன் நான் எனக்கு அடிமையாக இருக்கிறேன் வெளிப்புறத்தில் நாம் அடிமை கிடையாது யாருக்கு நாம் அடிமை கிடையாது ஆனால் எனக்குள் பல விஷயங்களில் நான் அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறேன் என் தீய பழக்கத்துக்கு நான் அடிமை புகை விட முடியல ஏன் ட்ரிங்க்ஸை விட முடியல ஏன் மொபைலை விட முடியல ஏன் படுக்கையிலேருந்து சீக்கிரமாக ஏஞ்சிக்க முடியல ஏன் சொல்லிக்கொண்டே போகலாம் இதுக்கெல்லாம் நீங்கள் அடிமைகளா நான் அடிமையாக இல்லையா இதெல்லாம் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கு சொல்கிறாங்க காலையில் எழுந்து வாக்கிங் போனால் எக்ஸசைஸ் பண்ணால் உடம்புக்கு நல்லது தெரியுது ஆனால் என்னால் முடியல ஏன் நான் ஏதோ சோம்பலுக்கு அடிமையாக இருக்கிறேன் இப்போ இந்த அடிமைத்தனத்தை நாம் அடிமைத்தனமாக கருதுவதில்லை எனக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒன்று நான் எப்படி இருக்கணுமோ அப்படி என விடுதது கிடையாது அப்படி வாட வேண்டும் என்று என்னை விடுவது கிடையாது யாரு இங்கே இருக்கவங்க கோபப்படன்னு ஆசைப்படுறது கிடையாது ஆனால் கோபப்படுகிறோம் ஏதோ ஒன்று நம்மை கட்டுப்படுத்துகிறது இதுதான் அடிமைத்தனம் அப்போ நமக்குள்ளே நாம் அடிமைகளாக இருந்து கொண்டிருக்கிறோம் அப்போ இந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வெளியேறணும் சுதந்திரமாக வாடணும் அப்படின்னா அப்போ நாம் தான் ஒரு முடிவு எடுக்கணும் விடணமாக விடக்கூடாது படுகை விட்டு எடணுமா தூங்கணுமா கோபப்படணுமா கோபப்படக்கூடாது சுயநலமாக இருக்கணுமா இருக்கக்கூடாது நாம் தான் முடிவு எடுக்க வேண்டும் நீங்கள் எடுக்கிற முடிவுக்கு நீங்கள் தான் பொறுப்பு எடுந்தெடுப்போம்